நாமகளின் நற்கருணை நன்கெனக்கு கிட்டிடவே நானிசைக்கும் சந்தவகை பாட்டு. நாமகளின் நற்கருணை நன்கெனக்கு கிட்டிடவே நானிசைக்கும் சந்தவகை பாட்டு. நாவினிக்க சொல்லடுக்க நாகமுனை தேடுகிறேன் நகத்தமிழ் என்றனுக்கு ஊட்டு. நகத்தமிழ் என்றனுக்கு ஊட்டு. நாமகளின் நற்கருணை நன்கெனக்கு கிட்டிடவே நானிசைக்கும் சந்தவகை பாட்டு. நாவினிக்க சொய்யடுக்க நாகமுனை தேடுகிறேன் நகத்தமிழ் என்றனுக்கு ஊட்டு. பாமகிழ்ந்து பாடிடவே, பாமகிழ்ந்து பாடிடவே பன்னொழிரும் சீரணியை பாங்குடனே என் எழுத்தில் பூட்டு. பாரதி போல் இவ்வுலகை பாட்டெழுதி மாற்றிடவே, பாரதி போல் இவ்வுலகை பாட்டெழுதி மாற்றிடவே பாவை எனக்கின்னிசையை மீட்டு. பாரதி போல் இவ்வுலகை பாட்டெழுதி மாற்றிடவே பாவை எனக்கின்னிசையை மீட்டு. நாமகளின் நற்கருணை நன்கெனக்கு கிட்டிடவே நானிசைக்கும் சந்தவகை பாட்டு. பூமகளின் பூக்குவியல், பூமகளின் பூக்குவியல் பூமியெல்லாம் வர்ணமயம் போற்றி வரும் காட்சிகளை தீட்டு. பூமகளின் பூக்குவியல் பூமியெல்லாம் வர்ணமயம் போற்றி வரும் காட்சிகளை தீட்டு. புத்துலக பூவுலகை பொற்புடனே ஆக்கிடவே பொங்கு புகழ் சிந்தனையை மூட்டு. புத்துலக பூவுலகை பொற்புடனே ஆக்கிடவே பொங்கு புகழ் சிந்தனையை மூட்டு. நாமகளின் நற்கருணை நன்கெனக்கு கிட்டிடவே நானிசைக்கும் சந்தவகை பாட்டு.
மாமகளாம் ஈழமகள், மாமகளாம் ஈழமகள் பாமகளே உன்னருளால் மாண்புரைக்கப் பாரறிய சூட்டு! மாண்புரைக்கப் பாரறிய சூட்டு! மாதிவரும் மண்ணில் உறை நால்வகையும் தென் தமிழை மார்பினிலே தாங்க அருள் காட்டு! மாதிவரும் மண்ணில் உறை நால்வகையும் தென் தமிழை மார்பினிலே தாங்க அருள் காட்டு! மாதிவரும் மண்ணில் உறை நால்வகையும் தேன் தமிழை மார்பினிலே தாங்க அருள் காட்டு! மாமகளின் நற்கருணை நன்கெனக்குக் கிட்டிடவே நானிசைக்கும் சந்தவகைப் பாட்டு! நாவினிக்க சொல்லடுக்க நாளுமுனைத் தேடுகிறேன் நல்லதமிழ் என்றனுக்கு ஊட்டு! நல்லதமிழ் என்றனுக்கு ஊட்டு! நல்லதமிழ் என்றனுக்கு ஊட்டு!